கௌமார மடாதிபதி திரு சுந்தரசாமி அவர்களே, perur adheenam திரு ராமசாமி அடிகளார் அவர்களே, மற்றும் இங்கு இந்த விழாவிலே தலைமை தாங்கும் அருட்செல்வர் திரு மகாலிங்கம் அவர்களே, மற்றும் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கும் ஆதீன கர்த்தர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, செல்வர்களே, செல்வியர்களே, இன்று இந்த முப்பெரும் விழா இந்த மூன்று நாட்களாக நல்ல முறையிலே நடந்து இன்று மூன்றாம் நாளாக வணக்க உரையிலே நிற்கின்றோம். இந்த வணக்க உரையிலே நானும் இந்த வணக்க உரையை வழங்க வேண்டும் என்று இந்த பங்கை எனக்கு கொடுத்தமைக்கு இந்த விழா குழுவினருக்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மூன்று நாட்களாக பல பெரியோர்களுடைய கருத்துக்களை எல்லாம் அள்ளி அள்ளி வீசி இருக்கின்றார்கள். நீங்கள் எல்லாம் இந்த செவிக்கு உணவில்லைங்கிறப்ப தான் சாப்பாட்டுக்கு போகணும்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி செவியிலே அமுதமாக நீங்கள் இந்த மூன்று நாட்களாக அனைத்தையும் வாங்கியிருக்கின்றீர்கள். நம்முடைய மடா ஆரம்பத்திலே இந்த கௌமாரத்தை ஆரம்பித்த தண்டபாணி சாமிகளை பற்றி, அதை தொடர்ந்து ராமானந்த சாமிகள், கந்தசாமி சாமிகள், இப்பொழுது மூணாவது தலைமுறையாக இருக்கும் நமது சுந்தரசாமிகள், இவர்களுடைய அவருடைய வன்மை, அவருடைய கவி திறமை, அவருடைய ஆன்மீக நாட்டம், இவைகள் அனைத்தையும் அனைவரும் அள்ளி கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் ஏற்படுத்திய அந்த கௌமார சமயத்தை, மடத்தை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று அவர்கள் மனதிலே அவர்கள் வாழ்த்தாக, அவர்கள் நினைந்த நினைவாக இருப்பதனால் இந்த காரியம் தொடர்ந்து இந்த எழுபது எண்பது ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்களெல்லாம் ஜீவ சமாதியாக இருந்து இந்த காரியங்களை நடத்தி வருகின்றார்கள். நமக்கு பின்னால் ஒரு நல்ல சிறந்த மகன் நமக்கு வருவான், இந்த காரியங்களை விடாமல் செய்வார்கள் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு இருப்பதனால் இப்பொழுது தவ புதல்வராக நம்முடைய சுந்தரசாமிகள் அவர்கள் இங்கு கௌமார மடத்தை இவ்வளவு தூரம் பெரிது பண்ணி அவர்களுடைய நினைப்புக்கு மாறில்லாமல் ஒரு தகப்பனுக்கு நல்ல பிள்ளையாக நடப்பது எப்படி இருக்கின்றதோ அதை போல ஒரு நல்ல ஆதீனகர்த்தராக இருந்து இந்த கௌமார சபையை நல்ல முறையிலே நடத்தி வருகின்றார்கள்.
அந்த சமயத்தை அவர்கள் சைவ சமயமாக இருந்தாலும் கூட அதை ஒட்டி கௌமார சமயம், காணாபத்தியம் முதலியன ஒட்டி இருந்தாலும் மற்ற சமயங்களையும் அணைத்து கொண்டு போக வேண்டும் என்பதுதான் அன்று தொற்று இன்று வரை நடந்து வருகின்றது. அவர்களெல்லாம் கௌமார சமயம் என்று சொன்னாலும் கூட நேற்றைக்கு கூட அனைவரும் பேசினார்கள். நமது தண்டபாணி சாமி அவர்கள் வைணவத்தை மிகவும் நல்ல முறையாக சாரத்தை பிழிந்து கொடுத்திருக்கின்றார்கள். பக்தமானியம் என்று நம்மளுடைய கந்தசாமி சாமிகள் அந்த நாராயணியத்தை பிழிந்து கொடுத்திருக்கின்றார்கள். கௌமார சமயத்திலே இருந்து கொண்டு இதை ஏன் செய்ய வேண்டும்? அதனால் அவர்கள் அறிந்திருக்கின்றார்கள், சம இயம் என்றால் எல்லாமே ஒன்றுதான். ஹிந்துயிசம்னு சொல்றோம், அதனால அந்த மாதிரி சத்தியம்னு சொல்றோம். அதிலேயே நிற்பது, சமமாக பாவிப்பது. அதனால சமயங்கள் எல்லாம் ஒன்றுதான். தெரிந்தவனுக்கு சமயங்கள் எல்லாம் ஒன்று, தெரியாதவர்களுக்கு அதை போட்டி போட்டுக்கொண்டு வேறாக பாவிக்கின்றார்கள். அப்படி பாவனை செய்யக்கூடாது என்றுதான் அந்த காலத்திலிருந்தே அந்த சமயங்களை அவர்கள் வலியுறுத்தி வந்திருக்கின்றார்கள். நம்முடைய நடைமுறையில எடுத்துக்கொண்டாலும் கூட முருகன் யாருன்னு கேட்டா மாயோன் மருகன் முருகன் சொல்றாங்க. அப்போ முருகனுக்கும் மாயோனுக்கும் எவ்வளவு சம்பந்தம் இருக்கு? சக்தியை எடுத்துக்கொண்டால் ஈஸ்வரனுடைய நம்முடைய நாராயணனுடைய தங்கச்சி சக்தின்னு சொல்கின்றார்கள். இவர்கள்லாம் ஒரே குடும்பமா இருக்கிறப்போ நாம் இந்த சமயங்களை பிரிச்சு பிரிச்சு அந்த காலத்திலிருந்து கொண்டு வந்து அதை அடித்து கொண்டார்கள். நம்மளுடைய பஞ்சபூத தத்துவத்திலே எடுத்துக்கொண்டாலும் கூட நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்கின்றோம். ஆதி காலத்திலே மனிதன் இந்த நிலத்தை, அதிலிருந்து தான் எல்லாமே வருது, நிலத்திலிருந்து தான் நம்மளுக்கு எல்லாமே சாப்பிட்றதுக்கு கிடைக்குதுன்னு அது தெய்வமாக கொண்டாடலாம். கொஞ்ச நாள் போன உடனே நிலம் மாத்திரம் நம்மளுக்கு பத்தாது, அதுக்கு தண்ணீரும் வேண்டும், அதுதான் அதை விட அதிகமான ஒரு பெரிய தெய்வம் என்று அதை கும்பிட ஆரம்பித்தான். பிறகு அந்த தண்ணீர் மாற்றம் பத்தாது, அதற்கு மேல் சூடும் வேணும், அந்த சூடும் இருந்தால்தான் அந்த செடி கொடிகள் வளரணும், நம்மளுக்கு கிடைக்கும்னு அதுக்கு மேலே அதை சாமியா கும்பிட்டான். அதுக்கப்புறம் அது பத்தாது, காற்று தேவை, மனிதனுக்கு காற்று இல்லாமல் சுவாசிக்க முடியாது, செடி கொடிகள் வளர முடியாது, அதனால் காற்றுத்தான் தேவை என்று காற்றை வணங்க ஆரம்பித்தான். இவைகளுக்கெல்லாம் மேலாக ஒன்று இருக்கின்றது என்று பிறகு ஆகாயம்தான் என்று கண்டுபிடித்தான். இதுதான் இந்த வேதாந்தம் என்று. வேதம் என்பது இந்த பஞ்சபூதங்களை சொல்லுவதுதான் வேதம் என்பது. அதற்கு அப்பாற்பட்டு அந்தம் ஒன்று இருக்கின்றது, வேத அந்தம். அதனுடைய கடைசி நிலையை உணர்ந்தார்கள் மனிதர்கள். சென்று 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 ஊடுருவி உள்ளே தியானத்தின் மூலியமாக. அந்த காலத்திலேயே அது கருவியா ஒன்னா, இன்றைக்கு நம்மளுக்கு மீட்டர்கள் இருக்கின்ற, அளப்பதற்கு எல்லா கருவிகள் இருக்கின்றன. அன்றைக்கு சூரியன் எப்படி இருக்கின்றது, சந்திரன் எப்படி இருக்கின்றது என்று அளப்பதற்கு கருவிகள் கிடையாது.
அவர்கள் தன்னுடைய தியானத்தினுடைய சக்தியின் மூலியமாக, பக்தியின் மூலியமாக மேலே சென்று அதற்கு மேல் ஒன்று இருக்கின்றது, முப்பாலுக்கும் பாலாக ஒன்று இருக்கின்றது, அதுதான் அத்தனையும் இயக்கிக் கொண்டிருக்கின்றது என்று அதை வணங்க ஆரம்பித்தார்கள். அதிலிருந்து தான் இந்த சமயங்கள் பிறந்தன. அதுதான் சைவ சமயம், அதுதான் முழுமுதற் பொருள், அதிலிருந்து தான் எல்லாமே பிறந்திருக்கின்றன. சைவத்தினுடைய இந்த சமயத்தினுடைய ஆரம்பமே அந்த சைவம்தான், அந்த முழு முழு முதல் பொருள். அதுக்கப்புறம் அது இயங்க முடியாது, அதற்கு ஒரு துணை வேண்டும், சக்தி தேவை என்று சாக்தம் உண்டாயிற்று. ஒரு மணி இருக்குதுன்னா அது கூட அடங்கி இருக்கு சப்தம். அந்த மணியை வச்சுட்டா சத்தம் கேட்காது, அந்த நாவை அடிக்க வேண்டும். அப்ப அங்க ஒரு சக்தி தேவைப்படுகின்றது. சக்தி கொடுத்த உடனே அந்த அந்த ரீங்காரம் நம்மளுக்கு கேட்கின்றது. அதனால அடங்கிய பொருள், அதற்கு எழுச்சி பெற்ற பொருள் ஒன்று வேண்டும் என்று அப்படி சாக்தம். அப்புறம் அதிலிருந்து பிறந்ததுதான் வைணவம், சௌரமும், கௌமாரம், அப்புறம் காணாபத்தியம். இவ்வளவும் ஒன்றிலிருந்து ஒன்று பிறந்ததுங்கிறத பெரியவர்கள் கண்டுபிடிச்சு தான் அவ்வளவு பாட்டுகளையும் பாடியிருக்கின்றார்கள். அன்று நாம் பாட்டின் வாயிலாக கண்டோம். இன்று சாமிகள் இங்கு நிர்மாணித்து பாமர மக்களும் அனைத்து சமயம் எல்லாமே ஒன்றிலிருந்து ஒன்று வந்ததுதான் என்று இங்கேயே நிர்மாணித்து இத்தனையும் ஏற்பாடு பண்ணி நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். இந்த அளவிலே மட்டும் இருக்கக்கூடாது, நாம் வெளியிலும் சேவை செய்ய வேண்டும். இந்த மாதிரி பல வெளி உலகத்திற்கும் சேவை செய்ய வேண்டும் என்று பல கோயில்களுக்கு சென்று கும்பாபிஷேகங்கள் நடத்தி இருக்கின்றார்கள். அது மட்டும் போராது என்று கல்வி நிறுவனங்களை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அதற்கு இப்பொழுது தலைவராக இருந்து கல்வி நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இது மட்டும் ஆகாது, வெளியிலும் போக வேண்டும். நாம் ஏழை எளிய மக்களினுடைய வறுமையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உயிரினுடைய நிலையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உயிர் அறிவை பெற வேண்டும். அடுத்த உயிர்கள் படும் பாட்டை நாம் உணர வேண்டும். அதனால்தான் வள்ளலாரும் கூட ஆன்மநேய ஒரு ஒருமைப்பாடு, ஒருமைப்பாடு தேவை, அதுவும் ஆன்மநேய ஒருமைப்பாடு என்று கூறினாள். அதனால் ஆன்மாவை நேசிக்கும் ஒரு பண்பாடு அதுதான் பெரியது. அது இருந்தால் தான் எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். அந்த அளவில் சாமிகள் இவ்வளவையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பின்னால் இந்த விஞ்ஞானத்தை எட்டி பிடிக்க வேண்டும். அதாவது மெஞ்ஞானத்தை இன்னும் விஞ்ஞானம் எட்டி பிடிக்கல. விஞ்ஞானமா மெஞ்ஞானமான்னு ரெண்டும் போட்டி போட்டுருக்கு. ஆனால் ஒரு விஞ்ஞானியால் ஒரு கல்லூரியை ஏற்படுத்தி நூற்றுக்கணக்கான விஞ்ஞானிகள் ஏற்படுத்த முடியும். ஆனால் நூற்றுக்கணக்கான விஞ்ஞானிகள் சேர்ந்து ஒரு விஞ்ஞானி ஏற்படுத்த முடியாது. அந்த நிலைமையில் தான் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. அது எப்பொழுது ஒன்று சேருமோ தெரியாது. அவர்கள் கணக்கிலே போகின்றார்கள், இவர்கள் உள் உணர்விலே செல்கின்றார்கள். இந்த மாதிரி பல நிலைகளை நம்மளுக்கெல்லாம் ஏற்படுத்தி நம்மளுக்கெல்லாம் கூட இருந்து எல்லா அறிவுரைகளையும் கொடுத்து சாமிகள் நம்முடனே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இந்த விழாவை காணும் சமயத்திலே நாம் எல்லாம் பூரிப்படைகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். அவர்கள் இன்னும் நீண்ட காலம் வாழ வேண்டும், இந்த மாதிரி காரியங்களை செய்ய வேண்டும், இருக்கும் அன்பர்களை தூண்ட வேண்டும், நாம் எல்லாம் ஒன்றுபட்டு அவர்களுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று கூறி அவர்கள் இன்னும் நீண்ட ஆயுளை பெற்று நீளாயுள் நிறை செல்வம் உயர்புகழ் இவர்களை பெற்று மேலோங்கி வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைநிலையை வேண்டி குமரக்குரு கடவுளை வேண்டி வணங்கி விடைபெறுகின்றேன்.